மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி பொறுப்பே இல்லாத ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அந்த பேச்சை முதல்ல பார்த்துருவோம், அதன் பிறகு நாம பேசுவோம்.
வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற, இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
பாத்தீங்களா மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, மருந்தளவாவது மனசாட்சி இருந்தால் இப்படி பேச முடியுமா? ஒரு நாகரிகமான மனிதர்களால் இப்படி ஒரு பேச்சை பேச முடியுமா? சைவ நீதியும் வைணவ நீதியும் பின்பற்றக்கூடிய கோடிக்கணக்கான மக்களினுடைய மனதை கொந்தளிக்க செய்யக்கூடிய இந்த பேச்சை பேசிவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியுமா? இப்படி ஒரு பாலியல் விடுதியோடவா நீங்க இந்த மதத்தை சம்பந்தப்படுத்தி பேசுவீங்க? அந்த பட்டையும் திருநாமமும் அதை பின்பற்றக்கூடிய மக்களினுடைய புனித சின்னங்கள் இல்லையா? அதை இவ்வளவு கேவலப்படுத்தியா பேசுவீங்க? பேசுவதற்கு எத்தனையோ விழுமைகள் இருக்கிற பொழுது போயும் போயும் பாலியல் இச்சை குறித்தா திரும்ப திரும்ப பேசுவீங்க? இதே பேச்சை, இந்த சைவத்தையும் வைணவத்தையும் இவ்வளவு மோசமாக பேசிய பேச்சை அவர் இலங்கையில் பேசியிருந்தால், அங்க இருக்கக்கூடியது பௌத்த பேரினவாத அரசு, ஆனா அந்த அரசாங்கம் கூட சைவத்தை பத்தி இவ்வளவு தவறாக பேசியதற்காக கைது செய்திருப்பார்கள். மலேசிய மண்ணில் பேசியிருந்தார், முருகன் அருள் பாலிக்கக்கூடிய மலேசிய மண்ணில், இஸ்லாமிய பெருமக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மலேசிய மண்ணில் சைவத்தை பத்தி வைணவத்தை பத்தி இவ்வளவு மோசமாக பேசியிருந்தால் அவர் இந்நேரம் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். ஆனா இந்த தமிழ் மண்ணில சீரியல் அஃபெண்டர்னு சொல்லுவாங்களே, அதே போல தொடர்ச்சியாக அநாகரிகத்தினுடைய உச்சமாக வன்மத்தை கக்கி கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த காணொலியை நம்ம பதிவு செய்கிற இந்த தருணத்தில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வருது. திமுக கட்சி பதவியில் இருந்து அவரை நீக்கி இருக்கிறாங்களாம். அப்ப அமைச்சர் பதவி கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாத பேசக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த அமைச்சர் பதவி வைத்திருப்பதனுடைய நோக்கம் என்ன? அவர்களிடமிருந்து அமைச்சரவையை பறிப்பதற்கு அச்சமாக இருக்கிறதா மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு? ஏன் அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா அவர்கள் எத்தனையோ முறை அமைச்சர் பதவியில் இருந்து பந்தாடி இருக்கிறாங்களே.
நான் இரும்பு கரத்தோடு இருப்பேன், நான் ஒரு சர்வாதிகாரியா இருப்பேன். என்னானது உங்களுடைய இரும்பு கரம் துருப்பிடித்து இருக்கிறது. எத்தனை மோசமான பேச்சுகளை இவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு அமைச்சர் மீதாவது நீங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்தீர்களா? பொன்முடி அவர்களினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்களினுடைய இதுவரை கடந்த காலத்தை திரும்பி பாருங்க. எங்களுடைய தமிழ் பெண்களை பார்த்து ஓசி ஓசி என்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசிய அன்றே நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளவு மோசமான பேச்சு வந்திருக்குமா? நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க என்று தொடங்குற சைவ நீதி அந்த பாடல் முடிகிற போது வான்முகில், வானத்திலிருந்து மழை வரணும், மன்னவனுடைய கோன் உயரணும், மக்கள் நலமோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், மண் நல்லா இருக்கணும்னு எல்லோருக்குமான நீதியை பேசுவது சைவ நீதி. சிவாலயங்கள் தோறும் ஆதுர சாலைகளாக மருத்துவமனைகளாக செயல்பட்டது சைவ நீதி. அந்த பக்கம் கடந்து போகிற யாரோ வழிபோக்கனுக்கும் ஒரு அன்னம் போட வேண்டும் என்று அன்ன சத்திரங்களை இன்றும் வைத்திருப்பது, சிவாலயங்களை வைத்திருப்பது சைவ நீதி. உங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அத்தனை கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருப்பாரே, அந்த கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கோயில்களில் குடியிருப்பது சைவ நீதி. உங்களை ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய வீட்டிற்கு இறைவனினுடைய திருப்பாதத்திலிருந்து மாலைகளையும் பிரசாதத்தையும் அனுப்பி வைத்துக் கொண்டிருப்பது இதே சைவ நீதி. அதை பத்தி இவ்வளவு மோசமா பேசுறீங்க. எப்படி மக்கள் மத்தியில முகத்தை முழித்து மறுபடியும் போய் வாக்கு கேட்பீங்க? இந்த பக்கம் வைணவத்துக்கு வாங்க. மனிதன் இறைவனை பாராட்டி புகழ்ந்ததை தாண்டி இறைவனே வியந்து பார்த்த மனிதர்களை கொண்டிருப்பது வைணவம். மாலை கட்டி மாலை கட்டி திருமாலை கட்டிய ஆண்டாள் நாச்சியாரை வைத்திருப்பது வைணவம். இந்த பாடலை பாடுனா சொர்க்கத்துக்கு போகலாம், ஆனா அடுத்தவனுக்கு சொன்னா உன் தலை வெடிச்சிரும், நீ நரகத்துக்கு போவன் என்று சொன்ன பிறகும் நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, என் ஊரு எல்லோரும் எல்லார் மக்களும் சொர்க்கத்தை பார்க்கணும்னு கோயில் கோபுரத்தில் ஏறி நின்று அந்த அந்த மந்திரத்தை அந்த பாடலை உறக்கப்படைய ராமானுஜரை வைத்திருப்பது வைணவம். வெறும் உணவு அந்த வைணவ திருக்கோயிலுக்கு போயிட்டு வருகிற பொழுது பிரசாதமாக மாறிவிடுகிறது. ஒருவேளை பசி இறைவனின் பெயரால் இருக்கிற பொழுது அது விரதமாக மாறிவிடுகிறது. இப்படி எந்த ஒரு அடிப்படை அறமும் அறிவும் ஒரு புரிதலும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக இப்படி பேசுவதற்கு எத்தனை துணிச்சல் இருந்தாலும் அவர் அப்படி பேசியிருப்பார். இவர் இதுக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். பல முறை பல பொறுப்புகளில் இருந்த இவரும் ஒரு சீனியர் மோஸ்ட் ஒரு அமைச்சர் தான். அதே மாதிரி இவர்கள் இப்படி தவறாக பேசுவதும் முதல் முறை கிடையாது.
தமிழ்நாட்டினுடைய மூத்த முன்னோடி அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவசர அவசரமா இப்போ ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. எதற்கு? மாற்றுத்திறனாளிகளை என்னென்ன சொன்னாருங்க, அந்த வீடியோ நான் பார்த்தேன். குருடுன்றாரு, நொண்டின்றாரு, இதெல்லாம் வார்த்தையாங்க. அவர்கள் மாற்று திறனாளிகள்ல சமூகத்தையே மாற்றும் திறனாளி. அவர்களை பத்தி தப்பா பேசி பொன்முடி மீது கட்சி பதவியே தான் நிக்கிறாங்க. அதற்கே உடனே நான் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன்னு தன்னுடைய அரசியல் முதிர்ச்சியை மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் காட்டியிருக்கிறாரு. அப்ப மீதி பேர்லாம் எங்க தமிழ் பெண்களை பார்த்து ஓசி ஓசி நீங்களே. பொன்முடி அவர்கள் இப்போ வரைக்கும் மன்னிப்பு கேட்டாரா? வருத்தம் சொன்னாரா? என்ன பண்ணாரு? எத்தனை அமைச்சர்கள் மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில மிக மோசமான பேச்சை வச்சீங்க. நாங்க ஜட்ஜானது நீங்க போட்ட பிச்சையா? வெளிப்படையா நிபந்தனையற்ற மன்னிப்பு யாராவது கேட்டாங்களா? எந்த அமைச்சரையாவது பதவியிலிருந்து நீக்கம் செய்தீர்களா? கட்சியிலிருந்து இது ஒரு பெரிய நடவடிக்கையா? என்ன அவருக்கு என்ன பெரிய குடிமொழிக்கு போச்சு? என்ன பெரிய இழப்பு வந்துருச்சு? கோடிக்கணக்கான மக்கள் இந்த நீதியை வந்து பின்பற்றாங்க, இந்த தத்துவத்தை பின்பற்றாங்களே, அவர்களுடைய மனம் புண்பட்டிருக்கே. உங்க கட்சிக்காரர் மனசு புண்படக்கூடாதுன்னா மக்களின் மனசு புண்பட்டா பரவாயில்லையா? சட்டமன்றத்துல போன வாரம் நீங்க தானே சொன்னீங்க, உங்க அமைச்சர் தானே சொன்னாரு, ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு குடமுழக்கு நடத்திய ஆன்மீக அரசுன்னு சொன்னீங்க. இதுதான் உங்க ஆன்மீகமாங்க? அடிப்படை மனசாட்சி வேண்டாமா? எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்ற குறைந்தபட்ச புரிதல் வேண்டாமா? பள்ளிக்கூடத்துக்கு போய் பாருங்க, ஆறாம் கிளாஸ்ல பள்ளிக்கூடம் படிக்கிற பேச்சு போட்டியில பேசுற சின்ன பாப்பா உங்களோட நல்லா பேசுங்க. ஒரு கல்லூரியில் இருக்கக்கூடிய வளர்ந்து வர பேச்சாளர் கூட நனிநாகரிகத்தோடு பேசக்கூடிய இந்த தமிழ் மண்ணுல அநாகரிக குடோன்களாக உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் மாறி இருக்கிறார்களே, இதற்கு யார் மன்னிப்பு கேட்க வேண்டும்? யார் பொறுப்பேற்க வேண்டும்? கட்சி பதவியிலிருந்து நீக்கிட்டா துணை பொதுச் செயலாளர் இவரை நீக்கிட்டு அண்ணன் திருச்சி சிவாவை கொள்கை பரப்பு செயலாளர் தான் அண்ணன் திருச்சி சிவாவை துணை பொதுச் செயலாளர், இதுதான் நடவடிக்கையா? இதை பார்த்து அவர் பயந்துருவாரா? வேறு நடவடிக்கையே எடுக்க முடியாதா? அப்ப எது தடுக்குது? எங்க போச்சு உங்க இரும்பு கரம்? இந்த பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த அரசியல் உலகத்திற்கே ஒரு தலைகுனிவுங்க. இதை போல அவர்கள் எல்லா மதத்தை குறித்தும் பேசக்கூடிய அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. யாரெல்லாம் விமர்சனம் சொல்றாங்களோ அவங்க மேலெல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க. இவரு ஒரு பகுத்தறிவு சிந்தனை உள்ள ஒருவரே அரசாங்கத்தை விமர்சனம் சொல்லி என்ன சொல்றாங்க? கருப்பு சங்கி. உங்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதற்கு மாறாக பெண்களை, பொதுவெளியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை, குறிப்பாக இப்படிப்பட்ட இந்த பொதுமக்களை அநாகரிகமாக அனாவசியமாக பேசுவது ஒட்டுமொத்த அரசியல் உலகத்திற்கே தலைகுனிவு. இந்த நாள், இந்த பேச்சு பதிவு செய்யப்படுகிற இந்த நாள் அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் உலகத்தினுடைய ஒரு மாபெரும் கருப்பு தினம். இன்னும் காலம் இருக்கிறது, என்ன நடவடிக்கை அவங்க எடுத்துருவாங்கன்னு பார்த்துருவோம்.
இந்த பேச்சு கனிமொழி அவர்கள் துணிச்சலா சொல்றாங்க, எந்த நோக்கத்திற்காக பேசியிருந்தாலும் ஏற்புடையது இல்லை, இது தவறான பேச்சுன்னு துணிச்சலா கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மீதி பேர்லாம் அந்த கட்சியில பெண்களே இல்லையா? மதிப்பிற்குரிய அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு இந்த பேச்சு ஏற்புடையதா? தூத்துக்குடியில good bad ugly cinema release செலிப்ரேஷன்ல மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கு இந்த பேச்சு ஏற்புடையதா? அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களை இவங்க சொல்றதை ஏத்துக்கிறாங்களா? இதை பத்தி எதுவுமே பேசாம நீங்கள் கள்ள மௌனம் காப்பது காலம் உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அடுத்த தலைமுறை பார்த்து கொண்டிருக்கிறது. சரியான முறையான நடுநிலையான அறம் சார்ந்த அறத்தோடு செயல்பட வேண்டும் ஆட்சியாளர்கள் தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்படி மக்களினோட எதிர்பார்ப்பை நீங்க நிறைவேற்றலைன்னா எந்த சக்தி அந்த அறத்தோடு செயல்படுகிறதோ அந்த சக்தியை அந்த இடத்தில் கொண்டு வந்து மக்கள் நிறுத்துவார்கள். இதற்கு காலம் பதில் சொல்லும். இந்த சம்பவத்தை குறித்து உங்களுடைய கண்டனங்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேறு எதை குறித்தெல்லாம் நம்ம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.